இன்று வணிகர் தின விழா பொதுமக்களின் நலனுக்காக கடைகள் வழக்கம் போல் இயங்கும் குன்னூர் வியாபாரிகள் பொதுநல சங்கம் தகவல். நாற்பத்தி ஓராவது வணிகர் தினத்தினை முன்னிட்டு குன்னூர் பொதுநல வியாபாரிகள் சங்க தலைவர் எம் ஏ ரஹீம் தெரிவித்துள்ளது. குன்னூர் வியாபாரிகள் பொதுநல சங்கத்தின் சார்பில் நாற்பத்தி ஓராவது வணிகர் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அத்துடன் இந்த ஆண்டு கோடை விடுமுறை முன்னிட்டு தமிழகத்தில் உள்ள பல்வேறு பகுதிகளிலிருந்து நீலகிரிக்கு சுற்றுலா பயணிகள் வரத்து அதிகமாக உள்ளதாலும், மேலும் ஞாயிற்றுக்கிழமை என்பதால் தோட்டத் தொழிலாளர்கள் சனிக்கிழமை பெறும் சம்பளத்தின் மூலம் இந்த வாரத்திற்கு தேவையான பொருட்களை வாங்க குன்னூர் பகுதிக்கு வருவதாலும் அவர்கள் பாதிக்காத வகையில் இன்று குன்னூர் நகர பகுதியில் உள்ள வணிகர்கள் விடுமுறையை தவிர்த்து வணிகர் தினத்தினை கொண்டாடுவது என்று முடிவெடுக்கப்பட்டு அதன் அடிப்படையில் இன்றைய தினம் பொதுமக்களுக்கு இடையூறு இன்றி அனைத்து கடைகளும் திறந்து வைக்கப்பட்டுள்ளன. அதேபோல் சுற்றுலா பயணிகள் சிரமமின்றி உணவு உண்பதற்காக அனைத்து ஹோட்டல்களும் வழக்கம் போல் இன்றைய தினம் திறக்கப்பட்டுள்ளது என்று தெரிவித்தார்.
நிறைய டைம் பண்ணிட்டாங்க.
டென்ஷன் ஆகிட்டு.